திமுக ஆட்சிக்கு மக்கள் பாடம் புகட்ட தயாராகி விட்டார்கள் என முன்னாள் அமைச்சர் kadambur raju தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரத்தில் அதிமுக சார்பில் மொழிப்போர் தியாகிகள் வீரவணக்கம் நாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய முன்னாள் அமைச்சர் kadambur raju, பழைய ஓய்வு திட்டத்தை கொண்டு வருவோம் என்று வாக்குறுதி கொடுத்த திமுக அதனை நிறைவேற்றாமல் அரசு ஊழியர்களை ஏமாற்றி விட்டதாக கூறினார். இனி மக்கள் ஏமாற தயாராக இல்லை என்று கூறிய அவர், விடியல் எனும் திமுக ஆட்சிக்கு மக்கள் பாடம் புகட்ட தயாராகிவிட்டார்கள் எனவும் கூறினார்.
மக்களுக்காக நான் என்று மக்களுக்காக வாழ். இன்றைக்கு ஸ்டாலின் சொல்லியிருக்காரு, 520 வாக்குறுதி 380 வாக்குறுதி நிறைவேற்றோம், நான் இனி 140 தான் பாக்கி. என்ன தேர்தலுக்கு 26க்கு முன்னால சொல்லிட்டு நாமம் போட்டாச்சு. தேர்தலில் அவங்களை நம்பி ஓட்டு போட்டவங்களுக்கும் 111 111 3 நாமம் எல்லாம் நாமம் போட்டு முடிச்சாச்சு. ஆனா 26 தேர்தலை சந்திக்க வேண்டும். இனி ஒரு வருஷம் தான், ஒரு வருஷம். இன்னைக்கு 25.